வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இன்றைக்கு நவம்பர் 27, 2025 மிக முக்கியமான நாளாக தாயகம் எங்கிலும், ஈழத்திலே தாயகம் எங்கிலும், புலம்பெயர் தேசங்களிலும் ஈழத்தமிழர்கள் அல்லது தமிழர்கள் பரம்பி வாழ்கின்ற அத்தனை நாடுகளிலேயும் ஒரு முக்கிய நிகழ்வாக மாவீரர் நினைவேந்தல் நாள் மிக உணர்ச்சி பூர்வமாக நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. ஈழத்திலே தாயகத்தில், அதை விட சில புலம்பெயர் தேசம் ஆஸ்திரேலியா, மெல்பேர்ன் நகரங்களில், அதை விட இனித்தான் கனடா மற்றும் யூரோப் நாடுகள்லையும் வந்து மாலை நேரத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த விடயத்தில் நாங்கள் தாயகத்தை எடுத்து பார்த்தோம்னா, தாயகத்தில் இன்றைக்கு என்றுமே இல்லாதவாறு நவம்பர் 27 மாவீரர் நினைவேந்தல் நாளில் தாயகத்தின் அத்தனை மூலை முடுக்குகளிலும் கொண்டாடப்பட்டிருக்கிறது, நினைவேந்தப்பட்டிருக்கிறது. அதை விட மாவீரர் துயிலும் இல்லங்கள் புனரமைக்கப்பட்டு அங்கே முன்னர் சிங்கள இராணுவத்தினால் அடித்து இடித்து ஒதுக்கப்பட்டிருந்த அந்த கல்லறைகளினுடைய எச்சங்கள் குவிக்கப்பட்டு அவையெல்லாம் ஒன்றாக பாதுகாப்பாக கொண்டு வந்து குவிக்கப்பட்டு மாவீர தெய்வங்களை தாயக மக்கள், தமிழ் மக்கள் உணர்வெழுச்சியோட இயற்கை சீற்றத்துக்கு மத்தியில் கொட்டும் மழையில தீப்பந்தங்களை ஏற்றி வணக்கங்களை செலுத்தியிருக்கிறார்கள், மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள், நினைவு உருகியிருக்கிறார்கள். இந்த விடயத்தை ஏன் நாங்கள் ஸ்பெஷலாக விசேடமாக பார்க்க வேண்டும் என்று பார்த்தோம்னா, இப்போ இலங்கையை புயல் தாக்குவதற்கும் சீரற்ற காலநிலையும் மற்றது ரெட் அலர்ட் இலங்கை பூராகவும் விடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தாளமுக்கம் வடக்கு கிழக்கை வாட்டி வதைக்கின்றது, கனமழை பொழிகின்றது. மக்கள் வீடுகளுக்குள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். மழை கொட்டி தீர்க்கின்றது, வான் கதவுகள் உடைந்து வெள்ளம் புரையோடி கொண்டிருக்கிறது, மழை வீழ்ச்சி அதிகளவாக பதிவாகின்றது, உயிர் இழப்புகளும் ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்களை அரசும் மற்றவர்களும் பாதுகாப்பாக வீட்டிலே இருங்கள் என்று பணிக்கின்ற, எச்சரிக்கை விடுக்கின்ற இதற்கு மத்தியிலே இந்த இவற்றை எல்லாற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு எங்களுடைய மாவீர தெய்வங்கள்தான் முன்னிலையானவர்கள் என்று இயற்கை சீற்றம், சிவப்பு எச்சரிக்கை எதையுமே பொருட்படுத்தாமல் அவர்களுக்குரிய முக்கியத்துவத்தை வழங்க வேண்டும் என்று தாயக மக்கள் அனைவரும் அணிதிரண்டு அள்ளுகொள்ளையாக பல லட்சக்கணக்காக மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிறைந்து கொட்டும் மழைகளுக்குள் குடைகளை பிடித்து கொண்டும் மழை அங்கிகளுடனும் ஏன் நனைந்தவாறுமே நின்று அவர்களுக்குரிய அத்தனை தியாகத்துக்கும் உரிய உயரிய மரியாதையை வழங்கி நின்றது. இன்றைக்கு தமிழ் மக்கள் மத்தியிலேயும் மட்டுமல்ல, சிங்கள சகோதரர்களினால் முகப்புத்தகத்திலும் சமூக வலைத்தளங்களிலேயும் வந்து பகிரப்பட்டு மெய் சிலிர்த்து, அதாவது மயிர்கூச்செறிந்து பரப்பி வருகிறார்கள். சிங்கள மக்கள் சிங்கள ஊடகங்களில் இப்படியுமா மக்கள் திரள்வார்கள் இந்த சீரற்ற காலநிலையிலே என்றவாறு அங்கே பேசப்படுகிறது. ஊடகங்கள் வாயிலாக செய்தியை பார்த்தவர்கள் சிங்கள சகோதரர்கள் சகோதரிகளினுடைய முகப்புத்தகம் வாயிலாக இந்த அனுஷ்டிப்புகளை, இந்த அஞ்சலி நிகழ்வுகளை பார்த்த சிங்கள மக்கள் மிரண்டு விட்டார்கள். வழமையாக நடப்பதுதான், அரசு ஒடுக்குமுறை நடக்கும், இவர்களெல்லாம் துணிந்து போய் செய்வது அது வேறு, அது வழமையாக நடக்கிறது, அதையும் அவர்கள் பார்த்தார்கள். ஆனால் இந்த சீரற்ற காலநிலை, ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது, மழை கொட்டி தீர்க்கிறது, குறிப்பாக வடக்கு கிழக்கிலே இந்த புயல் மையம் கொண்டிருக்கிறது, பல சேதங்களை ஏற்படுத்த தயாராகின்ற இந்த மாலை பொழுதிலே இவ்வளவு கொட்டும் மழைக்கு மத்தியிலும் குழந்தை குட்டிகளை வீட்டிலே பாதுகாப்பாக இருத்தி பாராமல் அந்த குழந்தை குட்டிகளையும் கூட்டிக் கொண்டு இவ்வளவு மக்கள் திரட்சியாக அணிதிரண்டு சென்று அந்த மாவீரர்களை வந்து பூசிக்கிறார்களா என்று சிங்கள மக்களும் உலக வேறு மக்களும் வந்து வியப்புடன் பார்க்கிறார்கள். அப்ப என்ன நடந்து என்னென்று எப்படி பார்க்கிறார்கள் என்றால், இந்த மாவீரர்கள் உண்மையாகவே இந்த மக்களுக்காக எவ்வளவு தியாகங்களை புரிந்திருக்கிறார்கள். அந்த தியாகத்திற்குரிய பரிசாகவும் மதிப்பளிப்பாகவும் தான் இன்று போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களை உலக சிங்கள அரசும் சரி, உலக வல்லாதிக்கங்களும் உலக அரசுகளும் சரி ஒரு பயங்கரவாதிகள் என்று பார்த்தார்கள், பார்த்தோம், சிங்கள மக்கள் நினைக்கிறார்கள், பார்த்தோம். ஆனால் இந்த மக்கள் இந்தளவு போராட்டம் முடித்து இத்தனை வருடங்களுக்கு பின்னரும் இந்த இயற்கை பேரிடர் அறிவிக்கப்பட்டதன் மத்தியிலே அள்ளு கொள்ளையாக அணிதிரண்டு சின்னம் சிறு பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டே நின்று மழைக்க நனைந்து கொண்டு சொட்ட சொட்ட அவர்களுக்குரிய அக வணக்கத்தை செலுத்துகிறார்கள், அஞ்சலிக்கிறார்கள். அந்த கொட்டும் மழையிலே கூட தீப்பந்தங்களை பிடித்து எரித்து கொண்டு தீ அஞ்சலிகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இதை மெய்செலிப்பதாக இருப்பதாக பல சிங்கள நண்பர்கள் வாயிலாக அறியக்கூடியது. அங்கே மக்கள் மெய்சிலிர்த்து போயிருக்கிறார்கள் இந்த காட்சிகளை பார்த்து.
ஆம் உறவுகளே, இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மாவீரர் நினைவேந்தல் என்பது சிங்கள மக்களிடையேயும் உலக மக்களிடையேயும் ஏன் குறிப்பாக தமிழ்நாட்டிலேயும் மிகவும் உன்னிப்பாகவும் ஒரு உணர்வுபூர்வமாகவும் பார்க்கப்பட்டிருக்கிறது. என்ன விடயம் என்றால், இயற்கை பேரிடர் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் வீடுகளுக்குள் வெள்ளம் புக போகிறது, மரங்கள் முறிந்து விழப் போகிறது, புயல் தாக்கப் போகிறது, வீட்டில் பாதுகாப்பாக இருங்கள், பிரயாணிங்கள் என்று அரசாங்கம், பிரயாணிக்காதீர்கள் என்று அரசே உத்தரவு பிறப்பித்த போதிலும் அதெல்லாத்தையும் விட்டுவிட்டு அந்த இயற்கை பேரிடர்கள் அதுகளையும் பொருட்படுத்தாமல் இறந்து போன வித்துடலாகிய, இறந்து போனதல்ல, மாவீரமாகிய வீரகாவியமாகிய தங்களுக்காக போராடிய, தங்கள் பாதுகாப்புக்காகவும் தங்கள் தாய்நில மீட்புக்காகவும் தங்களுக்குரிய சுய உரிமைக்காகவும் போராடிய அந்த அவர்களுக்குரிய அந்த ஒரு அக வணக்கத்தையும் அந்த குறிப்பிட்ட நேரத்திலே செய்துவிட வேண்டும் என்று குடும்பம் குட்டியோடு எல்லோரும் இணைந்து நண்பர்கள் நண்பர்களாக மக்கள் திரண்ட எழுச்சியாக போய் அங்கே அகவணக்கம் செலுத்தியிருக்கிறார்கள், அஞ்சலித்திருக்கிறார்கள். இதை பார்த்து தென்னிலங்கை மிகவும் பீதியடையில்லை, உணர்வு பெருவாகத்தில் மூழ்கி இருக்குது. இப்படியா எங்களுக்காகவும் போராடி இராணுவத்தினருடைய பெற்றோர்கள் பலர் சொல்லியிருக்கிறார்களா, இராணுவத்தினர் சொல்லியிருக்கிறார்கள், இராணுவத்திலே மடிந்த இந்த உள்நாட்டு போரிலே இராணுவத்திலே மடிந்த எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், இராணுவ வீரர்கள். ஆனால் அவர்களுடைய பெற்றோர்கள் தான் அந்தந்த நாளில் கூடி அஞ்சலிப்பதுண்டு. ஆனால் இப்படி இத்தனை வருடங்கள் கடந்த பின்னும் யாரென்றே தெரியாத அந்த வித்துடலுக்கு, அந்த வீர மகனுக்கு எல்லோருமே சேர்ந்து மாவீர குடும்பமாகவும் இருக்க முடியாது, பெற்றோராகவும் இருக்க மாட்டார்கள், உறவினர்களாகவும் இருக்க மாட்டார்கள். ஆனால் இப்படி உணர்வு பூர்வமாக வந்து இந்த சீரற்ற காலநிலைகளையும் வந்து கொண்டாடுகிறார்களே, இவர்கள் உண்மையிலேயே நாங்கள் மதிக்கின்றோம் என்றும் சிலர் கூறியிருக்கிறார்கள். சில நண்பர்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆம், சிங்கள நண்பர்கள் வாயிலாகவும் சகோதரிகள் வாயிலாகவும் நாங்கள் அறிந்து கொண்ட விடயம், அங்கே இதை பெரும் உணர்ச்சியாகவும் பெரும் ஒரு பிரமிப்போடும் அதிசயத்தோடும் இந்த வருடம் பார்க்கிறார்கள். என்ன விடயம் வேண்டா, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இதற்காகத்தான் அவர்கள் போராடி இருக்கிறார்கள். போராட்டம் முடிவடைந்து இத்தனை வருடத்துக்கு பிறகும் இப்படி அள்ளுகொள்ளையாக இந்த சீரற்ற காலநிலையிலேயும் மக்கள் உணர்வெழுச்சியோடு திரண்டு நிற்கிறார்கள் என்றால் மழைக்கு நினைந்தபடி அங்கு அவர்களுக்கு இது ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவைக்காகத்தான் அவர்கள் போராடினார்கள், அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்தார்கள்.
என்ற நியாயப்பாடுகளை சில தரப்புகள், பேரினவாதம் பேசுகின்ற, இனவாதம் கக்குகின்ற தரப்புகளை தவிர்த்து, அந்த அரசியல் தரப்புகளை தவிர்த்து மக்கள் கொஞ்சம் உணரத் தொடங்குகிறார்கள். இந்த முறை நடந்த அதிசயம், இந்த மாவீரர் வாரம் கொண்டாடப்படுகின்ற பொழுது தென்னிலங்கையிலே இருந்து வந்த பல சிங்கள மக்கள், சகோதர சகோதரிகள், பொதுமக்கள் அந்த நினைவிடங்களுக்கு சென்று பௌத்த பிக்கு உட்பட சென்று பார்த்து பிரமிப்படைந்திருக்கிறார். இவ்வளவு பேரை நீங்கள் இப்பவும் பூசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டறிந்திருக்கிறார்கள். நல்லூரிலே இருக்கிற நினைவாலயத்திலே ஒரு பௌத்த துறவி போய் பிரமிப்புடன் பார்த்து கையை காட்டி படங்களை காட்டி யார் இது யார் இது என்று வரலாறுகளை தேடி அறிந்திருக்கிறார்கள். சிங்கள மக்கள், அதாவது அவர்கள் இனவாதிகள் அல்ல, அவர்களும் ஒரு பொதுமக்கள், தமிழ் மக்கள் போல. அந்த பொதுமக்கள் இப்பொழுது முதலே உணர்ந்து விட்டார்கள், இப்பொழுது பிரமிப்புடன் பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களை வைத்து அரசியல் வாக்கு வேட்டை செய்கின்ற இனவாதிகள் தான் இன்னும் அதை வந்து ஒரு பூதாகரமாகவும் அதை வந்து பேசுபொருளாகவும் ஒரு பௌத்த பேரினவாதம் கக்குகிற ஒரு அரசியல் தரப்பாகவும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வருடம் மிகவும் உணர்வெழுச்சியோடு தாயகத்திலே அனுஷ்டிக்கப்பட்டு நிறைவடைந்திருக்கிறது, கொட்டும் மழைக்கு மத்தியிலே. அதை விட நீங்கள் இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்களா, இந்த புலம்பெயர் தேசங்கள்ல இன்னும் அதிகமாக மக்கள் கூடி அந்த யாழ் பல்கலைக்கழகத்தில் வளம போலவும் நடைபெற்றிருக்கிறது நினைவேந்தல் நிகழ்ச்சிகள். அங்கும் வந்து மாவீரர் துயிலும் இல்லங்களை தாண்டி, பொது இடங்களை தாண்டி பல்கலைக்கழகத்திலே இடம்பெறுகின்ற நினைவேந்தல்கள் குறிப்பானவை. அதிலே இந்த வருடமும் மழைக்கு மத்தியிலே அதிக மாணவர்களுடைய பூசித்தலுக்கு மத்தியிலே, உத்தியோகத்தருடைய பூசித்தல்களுக்கு மத்தியிலே, அதை விட சிங்கள மாணவ மாணவிகளும் அங்கு வந்து பூக்களை இட்டு பூசித்து சென்றதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அண்மைய வருடங்களிலே இப்படி நடக்கின்றது. அவர்கள் இனவாதிகள் அல்ல, அவர்கள் எங்களுடைய வரலாறுகளை தேடி கற்றறிந்த மாணவர்கள். அவர்களுக்கும் உணர்வுகள் உண்டு. இப்படி ஏன் வருடம் தோறும் இவர்கள் பூசிக்கிறார்கள் என்று அவர்களுக்கும் வரலாற்று கடமை உண்டு. அவர்கள் மூலம்தான் இந்த பதிவுகள், அந்த படித்த சமூகத்தினால் தான் எங்களுடைய நியாயப்பாடுகள் சிங்கள மொழியிலே வெளியிலே போய்கொண்டிருக்கிறது. அண்மையிலே இந்த திருகோணமலையிலே விகார வைத்த விடயம் அது இனவாத செயலென்று வெளிநாட்டிலே இருக்கிற எத்தனையோ படித்த இளைஞர்கள், யுவதிகள் சமூக வலைத்தளங்களிலே பழைய குருடி கதவை திறபடி என்ற மாதிரி இனவாதம் கக்குகிறார்கள் சிங்களவர்கள். இந்த புத்தரையேன் கொண்டே இப்போ போய் நாடு நெல்லா போய்க்க சமூக நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் போய் கொண்டே வச்சவர்கள் என்று பொங்கி எழுந்ததை காணக்கூடியதாக இருக்கிறது. சிங்கள மக்களிடையே நல்ல ஒரு மாற்றம் ஒன்று தென்படுகிறது. ஆனால் அவர்கள் அந்த மாற்றத்தை இவர்கள் இந்த பேரினவாதம் பேசுகிற அரசியல் பிரமுகர்கள் தான் அதை வந்து குழி தோண்டி புதைக்கிறார்கள். ஆகவே இந்த வருடம் சிறப்பாகவும் நிறைவாகவும் நடைபெற்று தாயகத்திலே முடிவடைந்திருக்கிறது. அதைவிட கனடா மற்றது யூரோப் நாடுகளிலேயும் வந்து இன்னும் வெகு விமர்சையாக நடைபெறுவதற்கு தயாராகி வருவதாகவும் எங்களுக்கு செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த மாவீரர் நினைவென்பது இன்றைக்கு சிங்கள மக்கள் மத்தியிலே பேசு பொருளாகி இருக்கிறது, பிற இனத்தவர் மத்தியிலே பேசு பொருளாகி இருக்கிறது. அந்தளவு உணர்ச்சி பூர்வமாக நடைபெற்று நிறைவடைந்திருக்கிறது என்பதை இது ஒரு வெளிப்பாடு. ஆகவே அவர்கள் எங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக எங்களை நாங்களே ஆள வேண்டும் என்று வித்துடலாகிய அவர்களுக்குரிய வீர தியாகத்துக்கான மதிப்பளிப்பு என்பது உணர்வு பூர்வமாக தாயகத்திலும் மற்ற இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அதுதான் விடயம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.